ஏங்க, அவளுக்கு பாட்டுக்கு ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு போகிறாளுக. சில கலர்ஸ் தான் எடுக்கணும், தேவையில்லாத கலர்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது. நான் போய் சொல்லிட்டு வந்துடவா?
பேசாமல் இருடி. அவங்கவுங்களுக்கு தெரியும் அவங்க பொண்டாட்டிக்கு என்ன எடுத்து கொடுக்கணும்னு. அவங்க பாட்டுக்கு ஃப்ரீயாக செலக்ட் பண்ணட்டும். நீங்கள் பெரியவங்களா போய் இந்த கலர் எடுக்காத அந்த கலர் எடுக்காதுன்னு சும்மா ஏதாவது ஒப்பீனியன் சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைக்கு என்ன கலர் எடுக்கும்? பேசாம இரு.
இல்லை மாமா, வெள்ளை கலர் மாதிரியெல்லாம் எடுக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் அக்கா சொல்ல வரா.
ஏன் படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் தெரியாதா எந்த கலரில் துணி எடுக்கணும்னு? அவங்க அதெல்லாம் கலர் பார்த்து எடுத்துட்டு வந்துக்குவாங்க. ஏன் சாரும் நீயும் போய் எடுக்கணும்னு நினைக்கிறியா?
நான் அப்படியெல்லாம் நினைக்கவே இல்லைண்ணே. அவங்களுக்கு பிடிச்சதை அவங்க எடுத்துகிட்டு வரட்டும், நம்ம பாட்டுக்கு நீங்கள் உட்காந்துக்கலாம். சும்மா அவங்க பின்னாடி அலைஞ்சா நமக்கு தான் கால் வலிக்கும்.
அப்புறம் என்ன, எடுக்க போகிற மாமியாரே சொல்லிட்டா உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள் பிள்ளைங்க தானே பார்த்து எடுத்துக்குவாளுங்க.
ஏங்க நீங்கள் வேற, நானும் போய் பார்க்கல இல்லை என் பிள்ளைக்கு என்ன கலர் எடுக்கிறாங்கன்னு.
நீங்கள் போகாமல் இருந்தாலே அவங்க நல்லா தான் எடுப்பாங்க. முதல்ல நீங்கள் உங்கள் ரெண்டு பேத்துக்கு துணிமணி எடுங்க. சரோ, நீயும் போய் எனக்கு பிடிச்ச மாதிரி எடுமா.
எனக்கு ஏதோ ஒரு கலர் எடுத்து கொடுங்கண்ணே போதும்.
ஏமா ஏதோ ஒரு கலர், உன் பசங்களுக்கு தானே கல்யாணம், நீ தான் பார்த்து எடுக்கணும்.
ஆமாண்ணே, யார் இல்லைன்னு சொன்னா எனக்கு இப்போ அவர் போனதுக்கப்புறம் எதுலேயுமே விருப்பம் இல்லைண்ணே.
சும்மா இருக்க மாட்டியா? அது இதையும் பேசாதவா, அண்ணன் நான் எடுத்து தரேன் உனக்கு, நான் செலக்ட் பண்ணுறவா.
ம் சரிண்ணே. என்னடி இந்த மனுஷன், நான் போய் என் பிள்ளைக்கு நல்லதாக நல்ல காஸ்ட்லியாக எடுக்கலாம்னு நினச்சேன், அவங்களே பார்த்துக்கோங்க, நீங்கள் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்கிறாரு. ஐயோ, இந்த கூறுக்கட்ட மனுஷனை வச்சுட்டு நான் என்னதான் பண்ணுறது? விடுக்கா, மாமாவை பற்றி தான் தெரியும்ல, எப்போவுமே ஆப்போசிட்டாக தான் பண்ணுவார்ல. சரி வாடி, அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நம்ம நல்லா காஸ்ட்லியாக அழகாக எடுத்துக்கலாம் வாடி. ஆமாக்கா, வா போய் எடுக்கலாம். உங்கள் வாரடி இந்த மொட்டை பிள்ளைங்கள எவ்வளோ அழகாக சாரி கட்டியிருக்காளுக. அது போய் என்ன விலைன்னு பார்க்கலாம் வாக்கா. எவ்வளோ விலையாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம்டி. ஆமாக்கா எடுத்துக்கலாம் வாக்கா. வாங்க மேடம் வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இல்லைங்க, என்னோடய மிஸ்ஸஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைடல் லெஹங்கா மாதிரி பார்க்கணும்.
மாமா பாத்தியா?
பேசாமல் இருடி, உனக்கும் வாங்கி தரேன்.
சரி மாமா சரி.
அந்த பொண்ணு எவ்வளோ அழகாக பொம்மை மாதிரி இருக்குல்லடி.
ஏன் பிரதர் சும்மாவே இருக்க மாட்டீங்களா? அவர்கிட்ட அடி வாங்குறது உங்களுக்கு வேலையா?
என்கிட்ட அடி வாங்கினா தூக்கமே வராது மாமா. என்னடி அவரை மாமா மாமான்னு கூப்பிட்றேன்? நீ எனக்கு அக்கானா, அவர் உன்னை கட்டிக்கிட்டா அவர் எனக்கு மாமா தானே, அந்த முறையில் தான் கூப்பிட்ற, ரொம்ப பயந்துக்காத. அதுக்கு இல்லடி, சும்மா தான் கேட்டேன். நல்லா வாயாடுறடி நீ. மேடம் பார்க்கலாங்களா? அர்ஜுன், எதுக்கு லெகங்கள்லாம் பட்டு புடவை தானே எடுப்பாங்க?
ஏய், இது வந்து முகூர்த்தத்துக்கு பட்டு புடவை, ரிசப்ஷனுக்கு வந்து லெஹங்கா எடுத்துக்கோ சரியா?
ம் சரி அர்ஜுன். சரிங்க காட்டுங்க. சார் என்ன ரேஞ்சிலேருந்து பார்க்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து காட்டுவேன்.
ரேஞ்சை பற்றிலாம் கவலை இல்லைங்க மேடம், இவங்களுக்கு பிடிச்சா போதும். இவங்களுக்கு தகுந்த மாதிரி பர்ஃபெக்டான ஒரு லெஹங்கா எடுத்து காமிங்க.
ம் ஓகே சார். இந்த மேடத்துக்கும் பார்க்கணுமா?
இவங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேஞ்சில் காமிங்க.
ஏன் வெற்றி அப்படி சொல்கிறீங்க? என்ன பிடிக்குமோ வாங்கட்டும், எடுத்துக்கட்டும், பிரச்சனையே இல்லை.
எனக்கே தெரியும் வெற்றி மாமா, அவள் கல்யாண பொண்ணு, அவளுக்கு அதிகமாக வாங்குவோம், நமக்கு கொஞ்சம் குறைவாக வாங்கிக்கிறது தான். <laughs> Thanks மாமா.
ஏ மல்லிகா, உனக்கு பிடிச்ச மாதிரி எடு, விலையை பற்றி கவலைப்படக்கூடாது, ஓகேவா?
சரி அர்ஜுன். அக்கா இங்கே பார்க்குறீங்களா? அக்கா இங்கே மேலே வச்சுருக்கிறது எல்லாமே பாருங்கள், கொஞ்சம் காஸ்ட்லியானது தான். ஸோ உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை பார்த்து சொல்லுங்கள். இது பிடிக்கலன்னா நான் உள்ளே இருந்து நிறைய பீசஸ் எடுத்துகிட்டு வந்து தரேன்.
மல்லிகா, உனக்கு இதில் ஏதாவது பிடிச்சிருக்கான்னு பாருமா.
ச்சே சூப்பர். அந்த பையன் எவ்வளோ அழகாக அந்த பொண்ணை லவ் பண்ணுறாரு. அக்கா இந்த டிசைன் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். எங்கள் அக்காவுக்கு ஏற்ற மாதிரி காமிங்க, இனி கொஞ்சம் டெக்கரேட்டிவாக காமிங்களேன், இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது. அப்போ இது ஓகேவான்னு பாருங்கள் மேடம். ஓ, அக்காவோட கலருக்கு எடுப்பா இல்லையே. மேடம் நீங்கள் தான் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்கள் சிஸ்டர் உங்களுக்காக எவ்வளோ சர்ச் பண்ணுறாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சதான் பிடிக்கலையான்னு சொன்னால் மட்டும்தான் இப்போ இங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்து காமிக்கிறதுக்கு எனக்கும் சுலபமாக இருக்கும். என்ன கலர் வேணும், என்ன மாதிரி எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள் மேம். எனக்கு வந்து ரெட் கலரில் கொஞ்சம் நல்ல பெரிய பெரிய டிசைன்ஸாக இருக்க மாதிரி காமிங்களே. ஐயோ ஓகே மேடம், உங்களுக்கு அதே மாதிரி எடுத்து காமிக்கிறேன். மேம் இங்கே எல்லாமே ட்ரையல் பார்க்க முடியாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி 2-3 மட்டும் எடுத்துகிட்டு போய் ட்ரையல் பாருங்கள். அதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை பில் பண்ணிக்கலாம். ஆ ஓகேங்க, அந்த 2-3 பீஸை காமிச்சிங்களே அதில் எடுத்து வைங்க, நாங்கள் போய் ட்ரையல் பார்த்துட்டு சொல்கிறோம். ஓகேங்களா மேம்? உங்களுக்கு எதுவும் வேண்டாமா? நீங்களும் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல.
வெற்றி, நீங்கள் வந்துட்டு சுனிதாவுக்கு பார்த்துட்டு வாங்கிட்டு ட்ரையல் பார்க்க கூப்பிட்டாங்க. நான் அதுக்குள்ளே இவளை கூப்பிட்டு போய் ட்ரையல் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ப்ரோ செம கிளவர் தான், நீங்கள் போங்க.
இப்போ எதுக்குடி இப்படி சிரிக்கிற? மக்கு மக்கு மாமா, நீ லெகங்கா போடுறதையும் பட்டுப்புடவை கட்டுறதையும் அவர் மட்டும் தான் பார்க்கணுமா? போயிட்டு வா போயிட்டு வா. ஏ லூசு புடி, நீ எல்லாம் இப்படி தான் எனக்கு அக்காவை பிறந்தியோ.
சரி வா போவோம்.
இல்லை நீங்கள் வேணாம், சுனிதாவே கூட வரட்டும்.
எது எது எது? சுனிதா கூட வருவாளா? சுனிதா நீ கூட வரியா?
ஐயோ இல்லை மாமா, நான் லெகங்கா எடுக்கணும், நீங்கள் அவளை கூப்பிட்டு போய் எடுத்துகிட்டு வாங்க, டைம் ஆயிரும், அப்புறம் அம்மா வந்துடுவாங்க.
உன்னை விட சின்ன பிள்ளை, அது எவ்வளோ தெளிவாக யோசிக்குது, நீ எந்த இருக்கியே.
தொட்டு தொட்டு பேசக்கூடாது சொல்லியிருக்கேன்ல.
ஆமாம் ஆமாம், இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சில்ல, வாடி போகலாம்.
அட போக்காதான் மாமா போயிட்டார்ல. என்ன சரி நான் போயிட்டு வந்து வச்சுக்கிறேன். ஐயோ எனக்கு நல்லதாக பார்த்தோன்னு செலக்ட் பண்ணுங்க.
அம்மா, அவளுக்கு அந்த பிங்க் கலர் இல்லாட்டி வயலட் கலர் அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறீங்களா?
ஏன் பச்சை கலர் எடுக்க மாட்டீங்களா?
அது தாண்டி அதிகமாக இருக்குது, அதனால தான் வேறு மாதிரி கலர்ஸ் எடுக்கிறேன். நல்ல கலராக தானே இருக்குது, என்ன கலர் போட்டாலும் உனக்கு அழகாக இருக்கும். ஏய், இப்போ பேசாமல் இருக்க போறியா இல்லையா?
சரி உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை செலக்ட் பண்ணுங்க, ஓகேவா?
அம்மா இது ஓகே.
சரிங்கண்ணா, எல்லாமே எடுத்து வச்சிடுறேன். அந்த அக்காங்களையும் ட்ரையல் பார்த்துட்டு வர சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா பில் பண்ணிக்கலாம்.
சரி நம்மளும் போலவா.
அர்ஜுன் எங்கே வரீங்க பின்னாடியே? இங்கேயே இல்லைங்க, நான் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து கூப்பிட்றேன். நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு மட்டும் சொல்ல போதும்.
நான் வேணா கட்டுறதுக்கு வேணா உதவி பண்ணட்டுமா மல்லிகா?
ம், எனக்கே சேரீ கட்டிக்க தெரியும், நீங்கள் ஒன்றும் வர வேண்டாம்.
இல்லை, ஒரு ஹெல்ப்பு.
அச்சோ, இவனோட எப்போ பாரு ஒரே வெக்கப்படுத்துறான் என்ன.
கடவுளே, மல்லிகாக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி இருக்கணும், எல்லாமே அமையணும் ப்ளீஸ்.
அர்ஜுன், இந்த saree உங்களுக்கு பிடிச்சிருக்கா? எனக்கு நல்லா இருக்கா?
இந்த புடவையில் நீ அப்படியே தேவதை மாதிரி இருக்கடி.
அப்போ இந்த புடவையே ஓகே பண்ணிடுவா அர்ஜுன்?
ஓ எஸ். சரி, லெகங்க போட்டு போ.
ம் சரி, லெக்கங்க மாற்றிட்டு வரேன். அர்ஜுன், இது எப்படி இருக்கு? இது ஓகேவா?
செம்ம கார்ஜியஸாக இருக்கடி, சான்ஸே இல்லை. சூப்பராக இருக்கடி. I love you so much.
ஐயோ, எனக்கு வெக்க வெக்கமாக வருது, போடா.
வெக்கமெல்லாம் என்கிட்ட எல்லாம் காமிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயே பே.